Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய அபி வந்து, ராகவ் நம்மளை இப்படியெல்லாம் சதிக்கப்படுறாரு, இப்படிப்பட்ட புருஷன் கூடயா நம்ம வாழணும், மனசுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்கே நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்போ அங்கே கரெக்டாக வந்துடுறாங்க ராகவ். ராகவ் வந்து அபி கிட்ட வந்து ரொம்பவே கோவமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே அபி வந்து இதுக்கு மேலேயும் பேசுறதுக்கு எதுவும் கிடையாது, நான் உன்கிட்ட பேசவும் நான் விரும்பலை, தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அபி வந்து இன்னும் கொஞ்ச நாள் எப்படியாவது நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே இருந்து தான் ஆகணும், ஏன்னா அஞ்சலி அக்காவுக்காக ராகவுக்காக இல்லைனாலும் அஞ்சலி அக்காவுக்காகவாவது நம்ம இங்கே இருந்து தான் ஆகணும். அஞ்சலி அக்கா எந்த தப்பும் பண்ணாதவங்க, அந்த முட்டாள் முரளி கிட்ட வந்து அவங்க ஏமாந்துட்டு இருக்கிறத என்னால் பார்க்க முடியாது, அதனால நான் வந்து கண்டிப்பாக வந்து இங்கே இருந்து நான் அந்த முரளியோட சுயரூபத்தை வந்து தெரியப்படுத்துவேன், தெரியப்படுத்திட்டு தான் அதுக்கப்புறம் என்ன முடிவுனாலும் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க அபி வந்து. அபி முரளியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க என்ன செய்ய போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.